ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ நீங்க மற்ற ராசிக்காக நீங்க வெயிட் பண்ண தேவையில்லை, டைரெக்டாக உங்க ராசி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்க ஆதரவு கொடுங்க, இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக மாறாம சப்ஸ்கிரைபே பண்ணாம இருக்கிறீங்க அப்படின்னா இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நிறைய பேர் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாம இருக்கீங்க. அப்படி அழுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். மொபைல் தேடி உங்களுக்கு புதிய வீடியோக்கள் அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே ஒரு தடவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்றத முக்கியமாக பார்த்துக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. Happy anniversary. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்கலாம். அகத்து அதற்கு வந்து உகந்த தினம் இன்றைய தினம். மேலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. அவர்தும் வந்து குருவோடு இணைந்து காணப்படுகிறார். தனஸ்தானாதிபதி இன்றைய தினம் குரு சேர்க்கை பெற்றுள்ளது. நல்ல யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் தவிர இன்றைய தினம் லாபஸ்தானாதிபதியும் குரு பார்வையை பெறக்கூடிய யோகத்தை பெறுகிறார். எனவே மிகச்சிறந்த பொருளாதார வளர்ச்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நல்ல ஒரு கணிசமான வளர்ச்சி பொருளாதாரத்துல மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும் நண்பர்களே. மேலும் ரொம்ப காலமாக உங்களுக்கு உடலை வருத்தி கொண்டிருக்கக்கூடிய நோய்களிலிருந்தும் நீங்கள் எளிதாக விடுபடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகிறது. எனவே மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில நீங்கள் வந்து புதிதாக திருமணமானவர்களாக இருக்கலாம் அல்லது கணவன் மனைவியாக வெகு காலமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இல்லற வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. தம்பதிகளுக்கிடையே இன்றைய தினம் விட்டு கொடுத்து அனுசரித்து போனால் அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் மன நிறைவை நிறைய பெற முடியும். இன்றைய தினம் பேசும்போது நீங்க நிதானமா பேசணுங்க, பதற்றப்படக்கூடாது. நிதானமா நீங்க பேசுவதன் மூலமாக நன்மதிப்பை நீங்கள் கட்டாயமாக பெற முடியும். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே.
இன்றைய தினம் நீங்கள் வேகத்தை கூட்ட தேவையில்லைங்க. விவேகமாக செயல்பட்டால் போதும். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு விவேகமாக செயல்படுங்க. வெற்றிகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணுங்க இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த விதமான சூழ்நிலைகளிலும் நீங்க செலவுகளை கண்ட்ரோலாக வச்சுக்கணுங்க. இதுதான் செய்யணும், இதுதான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முடிவோடு இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. பயணங்கள் மூலமாக சில செலவுகள் ஏற்படலாம். எனவே அதுக்காகவும் நீங்க சிறப்பாக பிளான் பண்ணிக்கோங்க. உடம்புல சின்ன சின்ன அசதிகள் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் நண்பர்களே. திடீர்னு பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குது. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். ஆனால் நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் வலுவாக இருக்கிறது. இன்னைக்கு பதற்றமே நீங்க தேவையில்லைங்க. எந்த விதமான சூழலிலும் பதற்றம் அடையாமல் செயல்படுங்க. அதிகமான வெற்றிகள் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு கெத்தாக உங்க பேச்சுக்கள் மூலமாக நீங்கள் இன்றைய தினத்தை வந்து சிறப்பாக அமைத்துக் கொள்ள முடியும். மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய மதிப்பெண்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால உயர்கல்விக்கான தேர்ச்சியை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. கல்வியில மிகச்சிறந்த முன்னேற்றங்கள், உயர்கல்விக்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு மாணவர்களுக்கு இருக்கு நண்பர்களே. பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில் வருமானங்கள் வந்து பெரிய தனலாபங்களை ஈட்டித் தரக்கூடிய யோகத்தை உங்கள் வியாபாரம் இன்னைக்கு செய்கிறது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். கணிசமான தன லாபம் உயரக்கூடிய ஒரு நாளுங்க. காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். நிறைய காரியங்களை இன்னைக்கு முயற்சித்து பாருங்கள். வெற்றிகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத பொருளை வாங்கக்கூடாது. சேவிங்ஸ்ல கொஞ்சம் நீங்க ஆர்வம் செலுத்த வேண்டியதும் அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது பெற்றோரிடம் நீங்கள் வந்து கலந்துரையாடி இன்றைய தினம் உங்களது சிறப்பான திறமைகளை வெளிப்படுத்தி அவர்களை மகிழ்விக்கலாம். இயல்பாக இருக்கக்கூடிய நகைச்சுவை உணர்வை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களை சுற்றியுள்ளவர்கள் எல்லாருமே இன்னைக்கு கலகலப்பாக மாறிடுவாங்க. அது அலுவலகமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், எல்லா இடத்துலையுமே நீங்க வந்து புதிதாக கலகலப்பான ஒரு நல்ல உணர்வை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் கூர்ந்த காதலர் குடும்ப உணர்வுகள் பற்றி அதிகமாக கவலைப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் அவருக்கு ஆறுதலாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. முடிந்த அளவுக்கு உங்களது மனம் கூர்ந்த காதலருடன் நேரத்தை செலவிடுங்கள். இன்றைய தினம் இனிமையான ஒரு நாளாக காதல் வாழ்க்கை அமையும். உற்சாகமான ரொமான்டிக் உணர்வுகள் பெருகக்கூடிய யோகம் உங்களது காதல் வாழ்க்கையில் இருக்க நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்தவருடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கடந்த காலங்களில் எவ்வளவோ முயற்சி பண்ணி முடிக்க முடியாத சில படைப்புகளை இப்பொழுது நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. உங்களது திருமண வாழ்க்கையில உங்களை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் மீண்டும் ஒரு முறை காதல் வயப்படக்கூடிய வகையில் சிறப்பாக செயல்படுவாங்க. எனவே அந்த மாதிரி சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமையும். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய சந்தோஷத்தை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும். சுற்றி உள்ளவர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகள்லாம் இன்னைக்கு ஒரு ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகளில் நீங்க யாராவது உதவிக்கு கூப்பிட்டுருப்பீங்க. மற்றவங்களும் உதவிக்கு வர மாதிரி தெரிஞ்சாலும் கடைசியில கையை விரிச்சிருவாங்க. எனவே சொந்த காலில் நீங்க இன்னைக்கு இன்னும் வேலை செய்ய வேண்டியதாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தேவையான உதவிகள் நீங்க எதிர்பார்த்தபடி கிடைக்காமல் போகலாம். அதனால வருத்தப்பட தேவையில்லைங்க. உங்க வேலைகள் நீங்களாவே முடிங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஓய்வு நேரமும் கட்டாயமாக கிடைக்கும். மன மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தன லாபங்கள் நிறைந்த அற்புதமான கல்வி முன்னேற்றம் பெறக்கூடிய வெகு சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு லைட் எல்லோ கலர் நீங்கள் யூஸ் பண்ணுறது லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. எனவே லைட் எல்லோ கலரை நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் வந்து குடும்ப வாழ்க்கையில அனுசரித்து தான் போகணுங்க. தம்பதியர்களிடையே வந்து கணவன் மனைவியிடையே அனுசரித்து போவதன் மூலமாக நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கிறது. விட்டு கொடுத்து போனால் நீங்கள் கெட்டு போக மாட்டீங்க. இன்னைக்கு தாராளமாக விட்டு கொடுத்து செல்லுங்கள். பயணங்கள் மூலமாக செலவுகள் அதிகமாகலாம். எனவே பயணங்களை இன்றைய தினம் சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. சின்ன சின்ன உடல் அசதி ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் நண்பர்களே. விட்டு கொடுத்து போங்க. திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு திடீர்னு பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகலாம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் புதிய புதிய அனுபவங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்னைக்கு வேகமே தேவையில்லைங்க. விவேகமாக நிதானித்து செயல்படுங்கள். அதிகமான வெற்றிகளை பெற முடியும். பதட்டப்படாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க பேச்சு திறமையின் மூலமாக நல்ல மதிப்பு இன்னைக்கு கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கு கூடும் நண்பர்களே. ஏன்னா நன்மதிப்பை நீங்க பெற்று தருவதற்கு உங்க பேச்சு திறமையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை சிறப்பாக நீங்கள் செயல்படுத்த முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்புகள் கெத்து காட்டக்கூடிய வகையில் உங்களுக்கு உயரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் மன நிறைவான ஒரு திருப்தியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இந்த தினம் நிதானமா நீங்க பேசுங்க. அதன் மூலமாக நல்ல மதிப்பு உயரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.